ஹாய், நான் Jane Sheeba. கடந்த அஞ்சு வருஷத்துல ஏழு யூடியூப் சேனல்ஸ் மானிட்டைஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் நான் ரெண்டு பேஜஸ் மானிட்டைஸ் பண்ணியிருக்கேன். நான் மானிட்டைஸ் பண்ணதா சொன்ன யூடியூப் சேனல்ஸில் அஞ்சு சேனல்ஸை விற்றுருக்கேன். ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஒன்னையும் விற்றுருக்கேன். So over the past five to seven இயர்ஸாக யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வெப்சைட் மானிட்டைசேஷனாக இருக்கும், அதாவது ஆட்சென்ஸில் நிறைய வெப்சைட்ஸை ஃப்ளிப் பண்ணியிருக்கேன். அதாவது வெப்சைட்ஸ் டெவலப் பண்ணி அதை மானிட்டைஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதை செல் பண்ணுறது. டூ தௌசண்ட் டென்லேருந்து நான் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர். ஸோ இதான் என்னுடைய ஷார்ட் பேக்ரவுண்ட். அண்ட் இந்த சேனல் Monetize with Jane எதுக்கு அப்படின்னா கம்ப்ளீட்லி ஃபோக்கஸ்ட் ஆன் மானிட்டைசேஷன். அதாவது ஆன்லைன்ல மணி மேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி அஸ் அ கிரியேட்டர் மேக் பண்ணலாம். கிரியேட்டர் அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்க வந்து டெக்ஸ்ட் பேஸ்ட் கிரியேட்டரா இருக்கலாம், ஒரு வெப்சைட்ல எழுதுறவங்களா இருக்கலாம், இல்லைனா ஃபேஸ்புக் போன்ற தளங்கள்ல எழுதுறவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைனா வீடியோ மேக் பண்ற கிரியேட்டரா இருக்கலாம், like Facebook reels, short videos, அப்படி இல்லைனா யூடியூப்ல வந்து long form videos and short videos. So இது ஏதாவது பப்ளிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி ஸ்கில் இருக்குது, உங்கள் நாலேஜை நீங்கள் ஷேர் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா தாராளமாக அதை பண்ணி அதை மூலியமாக பணம் சம்பாதிக்கலாம். ஸோ இதில் நிறைய விஷயங்களை நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், பண்ணிக்கிட்டும் இருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற சேனல்ஸ் இல்லாமல் இந்த பர்டிகுலர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நிறைய பேர் இது ரிலேட்டட் ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. ஸோ ஒன் டு ஒன்னாக நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓகே இது எல்லாத்தையுமே கன்சாலிடேட் பண்ணி ஒரு சேனலை நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு கம்ப்ளீட் கைடாக வந்து அமையும். நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன விதமான கிரியேட்டராகவும் இருந்து நான் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் கண்டிப்பாக ஒரு கைடாக அமையும். இந்த சேனலில் நான் ஷேர் பண்ணுற விஷயங்கள் தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை one to one personal help வேணும் அப்படின்னா அதை வந்து நான் சர்வீஸாக பண்ணுறேன். உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது, என்ன சேலஞ்ச் இருக்குது, எதில் ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை எனக்கு இமெயில் பண்ணுங்கள். the Jane Sheeba at Gmail dot com தான் என்னுடைய இமெயில். ஸோ உங்களுடைய இஷ்யூவை உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணி நான் சால்வ் பண்ணி கொடுப்பேன், இல்லைனா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் இது paid சர்வீஸ் மட்டும் தான், அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் மெயில் பண்ணுங்க. அப்பார்ட் ஃப்ரம் that இந்த சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ஹைலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.